காத்திருந்த விஜய் தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்லி அனுப்பிய அஜித். பிரபல இயக்குனர் ஓப்பன் டாக். அஜித் விடாமுயற்சி, குட் பேட் அக்லி போன்ற படங்களில் நடித்து முடித்திருக்கிறார். சில காட்சிகள் விடாமுயற்சி படத்திலும் சில ஷெட்யூல்கள் குட் பேட் அக்லி படத்திலும் எடுக்க உள்ளது. அஜித்தின் கரியரில் மிக முக்கிய படமாக பார்க்கப்படும் சிட்டிசன் படத்தின் இயக்குனர் சரவண சுப்பையா அஜித்துடனான அனுபவம் பற்றி பகிர்ந்துள்ளார். அதில் முதலில் அஜித்திடம் சிட்டிசன் கதையை சொன்னபோது நடந்த சம்பவமே வேறு. அதாவது அவர் முகவரி ஷூட்டிங்கில் இருந்தபோது அவரிடம் கதையை சொல்ல போனேன். அவர் என்னிடம் கதையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ந்து தாருங்கள், கதை பிடித்திருந்தால் நானே அழைப்பேன், அதுவரை என்னை தொந்தரவு செய்யக்கூடாது என்று கூறிவிட்டார். இந்த படத்துக்கு கால் ஷீட்டை தருகிறேன், நீங்கள் சென்று சக்கரவர்த்தியை பாருங்கள் என்று சொன்னார். பின் சக்கரவர்த்தியை பார்த்து அட்வான்ஸும் வாங்கிவிட்டேன். அந்த சமயத்தில் விஜயிடம் கதை சொல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுவிட்டதாகவும் இயக்குனர் சரவண சுப்பையா தெரிவித்துள்ளார்.